நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பள்ளி மாணவர்களுக்கு மிக முக்கிய ஒரு புதிய தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ஜூலை மாதத்தில் அரசு விடுமுறை என்று பார்த்தால் மொஹரம் மட்டுமே உள்ளது. ஆனால் மொஹரம் பண்டிகையும் ஜூலை 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில் வருகிறது. இதனால் மாணவர்கள் கடும் சோகத்தில் உள்ளனர். ஆனால் மாணவர்கள் மத்தியில் ஒரு சின்ன எதிர்பார்ப்பும் உள்ளது. அதாவது சில சமயங்களில் மொஹரம் பண்டிகையின் போது பிறை நமக்கு மறுநாள் தான் தென்படும். அப்படி மறுநாள் தென்படும் பட்சத்தில் ஜூலை 7ஆம் தேதி, அதாவது திங்கட்கிழமை அரசு விடுமுறை நாளாக அறிவிக்கப்படும். அப்படி நடந்தால் அந்த வாரம் 3 நாள் தொடர் விடுமுறை கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பில் மாணவர்கள் உள்ளனர். ஆனால் தற்பொழுது வரை அரசு நாட்காட்டிப்படி ஜூலை 6ஆம் தேதி மொஹரம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமையாகும். அடுத்த நாள், அதாவது ஜூலை 7ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று கூட மொஹரம் பண்டிகை கொண்டாடப்பட வாய்ப்புள்ளது. எனவே பிறை தெரிவதை வைத்துதான் இது உறுதி செய்யப்படும். ஜூலை 7ஆம் தேதி மொஹரம் பண்டிகை வந்தால் சனி, ஞாயிறு மற்றும் திங்கள் என 3 நாட்கள் தொடர் விடுமுறை கிடைக்கும். இதனால் இந்தியா முழுவதும் உள்ள பள்ளி மாணவர்கள் ஜூலை 7 மொஹரம் விடுமுறை கிடைக்காதா என்ற எதிர்பார்ப்பில் உள்ளனர். எனினும் தற்போது வரை அரசின் அறிவிப்புப்படி ஜூலை 6 அன்றுதான் மொஹரம். ஒருவேளை இதில் மாற்றம் இருந்தால் இது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்று அல்லது நாளை பள்ளி கல்வித்துறை வாயிலாக தெரிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சோ வந்து பாத்தீங்கன்னா மொஹரம் பண்டிகையானது வரக்கூடிய ஜூலை 6ஆம் தேதி வருவதாக அரசு தரப்புல இருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்நிலையில் பிறை தெரிவதை பொறுத்து அது 7ஆம் தேதி வருவதற்கான வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கு. அப்படி ஜூலை 7ஆம் தேதி மொஹரம் பண்டிகை கொண்டாடப்படுவதாக இருந்தால் தொடர்ந்து 3 நாட்கள், அதாவது சனி, ஞாயிறு மற்றும் திங்கள் என்று 3 நாட்கள் மாணவர்களுக்கு விடுமுறை கிடைக்கும். தற்போது நிலவரப்படி ஜூலை 6 ஞாயிற்றுக்கிழமை என்றுதான் மொஹரம் பண்டிகை இருக்கு. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.